Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் இந்த வருடம் 2025க்கான கந்த சஷ்டி விரதம் இன்னைக்கு முதல் நாள் ஆரம்பமாயிடுச்சு. நாளைக்கு இரண்டாம் நாள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறை, அதுக்கப்புறமா சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். கந்த சஷ்டி விரதம் மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்று. கந்த சஷ்டி விழாவின் 7 நாட்களும் அந்தந்த நாட்களுக்குரிய வழிபாட்டின முறையாக செஞ்சு முருகப்பெருமான வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கந்த சஷ்டி விழாவின் இரண்டாம் நாளில் முருகப்பெருமான எப்படி வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆண்டிற்கான கந்த சஷ்டி விரதம் துவங்கி முதல் நாள் நிறைவடைந்துருச்சு. எந்த முறையில் முதல் நாள் விரதத்தை ஆரம்பிச்சிங்களோ அதே முறையிலேயே இரண்டாவது நாளும் விரதத்தை தொடர்ந்து செய்யுங்க. கந்த சஷ்டி விரதத்தின் இரண்டாவது நாளில் காலை மாலை 2 வேளையும் ஷட்கோண தீபம் ஏற்றுங்க. முதல் நாள் சா என்ற எழுத்தின் மீது ஒரு நெய் தீபம் ஏற்றியதை போல இரண்டாம் நாளில் ரா அப்படின்ற எழுத்தின் மீது இரண்டாவது விளக்கை ஏற்றி வைக்கணும். அதாவது சா மற்றும் ரா ஆகிய 2 எழுத்துக்கள் மீதும் விளக்குகளை ஏற்றணும். பல வகையான கலவை சாதங்களில் ஏதாவது ஒரு சாதத்தை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பழத்தை நெய்வேத்தியமாக படைச்சு வழிபாடு செய்யுங்க. காலை மற்றும் மாலை 2 வேளைகளும் நெய்வேத்தியம் படைச்சு வழிபாடு செய்கிறது நல்லது. கந்த சஷ்டி விழாவின் இரண்டாம் நாளில் வறுமை நீங்கி செல்வ நிலை உயர அருணகிரிநாதர் இயற்றிய திருவண்ணாமலை தலத்திற்குரிய திருப்புகழும் கந்தர் அனுபூதி பாடலையும் பாடி முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். அதாவது வறுமை நீங்கி செல்வ வளம் பெருக பாட வேண்டிய திருப்புகழ் அதை வந்து நாம் பாடணும். அது என்னன்னு நான் வந்து உங்களுக்கு இந்த பதிவுலையும் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை வந்து ஒரு நோட்லேயோ எதுலேயோ பேப்பர்லேயோ எழுதி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. இதுதான் நீங்கள் படிக்க வேண்டிய பதிகம் திருப்புகழில். இதை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். காலை மாலை நாளைக்கு 2 வேளையும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நிச்சயமாக வறுமையில் இருக்கிறவங்க அந்த வறுமை நிலை வந்து நீங்கும், செல்வ வளம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து பணப்பிரச்சனை இது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது எல்லாமே நீங்கும். அதுக்கு உண்டான திருப்புகழ் தான் இந்த பாடல். அதுக்கப்புறமா செல்வ வளம் பெருக, இதே நமக்கு எப்பவும் அந்த வறுமை நீங்கி செல்வ வளமோட நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்கு கந்தர் அனுபூதியிலையும் ஒரு பாடல் இருக்கு. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோ கியவா அடி அந்தம் இலா அயில் வேல் அரசே மிதி என்று ஒரு பாவி வெளிப்படினே. இதை நீங்கள் கூகுளில் டைப் பண்ணி கூட சர்ச் பண்ணி இந்த பாடலை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நாளைக்கு மட்டும்தான் படிக்கணும்னு இல்லை, உங்களுக்கு நீங்கள் எப்பெல்லாம் முருகப்பெருமான இந்த பிரச்சனைக்காக நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அப்பெல்லாம் நீங்கள் திருப்புகழ்லையும் இந்த கந்தர் அனுபூதியிலையும் இந்த பாடலை பாராயணம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த கந்த சஷ்டி விழாவின் இரண்டாம் நாளில் மட்டும் இல்லாமல் தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் இந்த பாடல்களை பாடி முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. அதே போல் 48 நாளைக்கு தினமும் ஷட்கோண தீபத்தை வீட்டில் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. தினமும் 6 தீபங்கள் ஏற்றி இந்த பாடல்களை மனதார பாடி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த ஆண்டு கந்த சஷ்டி விரதத்துக்குள்ள உங்களுடைய வறுமை நிலை எல்லாமே மாறி பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில நீங்க இருப்பீங்க. முருகனை மனதார நினைச்சு இந்த திருப்புகழை தினமும் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முருகப்பெருமானோட அருளால நன்மைகள் அதிகமாகவே உங்களுக்கு நடக்கும். நம்பிக்கையோட இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. நிச்சயமா கை மேல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்புகழ் பாராயணம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ஆரம்பத்தில். அதுக்கப்புறமா படிக்க படிக்க உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் பொறுமையாக படிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நிறுத்தி நிதானமாக படிங்க. நிச்சயமாக உங்களுக்கு போக போக ரொம்ப எளிமையாக உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாகவே இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.